ஐயோ, ஏய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருக்கல.
அம்மா, ஐயோ,
ஏய், தொடாம பண்ணு.
தொடாம எப்படி தலையை வாரி தொலைக்க முடியும்?
முடிய மட்டும் தொடியா. இரு. இது ஒரு பெரிய மாளிகை, இத நான் சொந்த கொண்டாடிட்டு இருக்கேன். உன் வீடு தான், நீயே வச்சுக்க, யார் வேணானா?
திரும்ப நான் தலைவாரி விட்டு போயிடுறேன்.
ஏய் ஏய் தொடாத.
தா, ஆடாம அசையாம ஒழுங்கா இருந்தீங்கன்னா ஒழுங்கா வரும். அப்புறம் கோணதாயிடுச்சு வகுடு அதுன்னு கத்தினா நான் பொறுப்பு இல்ல. தலை
ஏய் தொடாதுன்னு சொல்றல, போ.
என்ன கதிரு, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க.
இல்லக்கா, அது நான் கதையை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வேற ஒண்ணும் இல்லை. நீங்க நீங்க போங்க.
ஹம், என்னென்னமோ நடந்து போச்சியா, அதையே நினைச்சுக்கிட்டு இப்படியே இருக்காதப்பா, நல்லதில்ல. போ, போய் மன்னிப்பு கேட்டு தேவி அழைச்சிட்டு வா. பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேக்குறது தப்பில்ல கதிரு, பொண்டாட்டியும் அம்மாதான். போயா. தேவி உன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டா தெரியுமா? ஒரு நாள் அவ வீட்டுக்கு போயிட்டா போதும், நீ சாப்பிட்டியா இல்லையான்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பா.
கதிரு, நீ நல்லா படிச்சவன், நான் படிக்காதவ. இருந்தாலும் நான் சொல்றேன், நானும் என் வீட்டுக்காரரும் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணோம். ஆனா ரெண்டு வருஷத்துல அவர் இன்னொரு பொண்ணு பின்னாடி போயிட்டாரு. அவர் போனது பிரச்சனை இல்ல கதிரு. நாலு வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ண வாழ்க்கை ரெண்டு வருஷம் தாங்கல. எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாத்துக்குமே மனசுதான் காரணம் கதிரு.
தேவி மேல எந்த தப்பும் இல்லக்கா. எல்லா மிஸ்டேக்கும் என்னுடைய தான். நான் அவளை நிறைய அழ வச்சுட்டேன். அந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்க வேண்டாமா? அதான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இதுவும் எனக்கு பத்தாது. இன்னும் நிறைய நிறைய அனுபவிப்பேன். அக்கா, நீங்க என்னமோ நான் ரொம்ப நல்லவன் நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்க வீட்டுக்கார பத்தி என்கிட்ட சொன்னீங்க இல்லையா? உங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு பெருசா வித்தியாசம் எதுவும் இல்லை. உங்க வீட்டுக்காரர் உங்களை விட்டுட்டு போய் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா என்னையே உலகம் நினைச்சு என்னை உயிருக்கு மேல நினைச்சிட்டு இருந்த என்னுடைய தேவியை விலக்கி வச்சுட்டு நான் வந்துட்டேன். நானும் கெட்டவனாக்கா. அடிப்படையில் பார்த்தா உங்க புருஷனும் நானும் ஒண்ணுதான்.
ஆனா தேவி அப்படி இல்ல கதிரு. ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. அப்படி ஒரு பொண்ணு தேவி. அம்மா முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. அம்மா எப்பவும் அம்மாதான், பொண்டாட்டி பொண்டாட்டி தான். அம்மாவுக்கு ஈடு இல்லதான். ஆனா ஒண்ணு கதிரு, பொண்டாட்டி படுக்கையில மட்டும்தான் பொண்டாட்டி, மத்த நேரம் அவளும் அம்மாதான். நீங்க ரெண்டு பேரும் கடவுளால சேர்த்து வைக்கப்பட்ட ஜோடி. தேவி மனசால குழந்தை, குணத்தால உனக்கு இன்னொரு அம்மா.
அக்கா, நான் உள்ள அடுப்புல பால் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட.
நான் பேசுறது உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நீ காலையில இருந்து ஒரே இடத்துலதான் இருக்க. என் தம்பியா நினைச்சு சொல்றேன், தப்பா எடுத்துக்காத. ஏதோ தப்பு பண்ணிட்ட, மேலும் மேலும் தப்பு பண்ணாத. போ, போய் தேவி கிட்ட மன்னிப்பு கேளு. ஆனா தப்புக்காக மன்னிப்பு கேக்கறதுக்கும் காலம் இருக்கு. காலம் கடந்தா மன்னிப்புக்கும் மரியாதை இருக்காது கதிரு. அப்புறம் மன்னிப்பு கேட்டும் பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
இனிமே என்னை விட்டு போறதுக்கு எதுவுமே இல்லக்கா.
எல்லாருமே போயிட்டாங்க. என் தேவியை நானே துரத்திட்டேன். ராம் என்னை விட்டு போயிட்டான். எங்க அம்மாவும் நான் வேணான்னு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருக்கேன். நான் ஒரு பைத்தியக்காரன். உள்ளே உட்கார்ந்து இருந்திருக்கலாம். வெளில உட்கார்ந்ததுனால தான் நீங்க என்ன பார்த்து இப்ப தேவையில்லாம உங்க மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சாரிக்கா, என்ன மன்னிச்சிருங்க.
எனக்கே தெரியுது, கொஞ்சம் அதிகமா தான் பேசிட்டேன். நீயும் தேவியும் வாழ்ந்தத பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டவ நான். அதுதான் மனசு தாங்கலப்பா. நல்லா யோசிச்சுக்க கதிரு. நான் வரேன்பா.
காஃபி சாப்பிடுங்க.
ஆ
ராமு தம்பி மேலே தான் இருக்கு. நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டேன், வந்துடும்.
ம் ஆ
வா, வாங்கம்மா.
ஆ ம் நல்லா இருக்கேன்பா.
நல்லா இருக்கீங்களா?
இதான் உன் பொண்டாட்டியா?
ம்.
நல்ல லட்சணமா இருக்கா.
மலர், நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அம்மா இவங்க தான்.
ஓ, வணக்கம்.
வணக்கம்மா. ராமு என்ன சொன்னாப்ல? மாசம் ஒன்னாம் தேதி ஆனா போதும் வாடகை கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொன்னானா?
ஐயோ, அவர் அப்படி எதுவும் சொல்லல. அது வாடகை வீடு இல்ல, சொந்த வீடு மாதிரி, அம்மா மாதிரி பார்த்துப்பாங்கன்னு சொன்னாரு.
சொல்றதோட சரி, ஒரு வாட்டியாவது வந்தியா? கல்யாணம் பண்ணியே பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து காட்டணும்னு தோணுச்சா? திருட்டு பயலே.
அவங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு
எல்லாம் கேள்விப்பட்டேன். ஊர் பூரா தேடினாலும் இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்க மாட்டா. ராமு, நீ குடுத்து வச்சவன்தான்.
சரியா சொன்னீங்க. மலரு ராமுக்குன்னே பிறந்திருக்கா. அதை மாத்த முடியுமா?
ஆ
மலர், ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ம் ம் ஆண்டி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம்
இங்கே கொடுங்க.
நீ நல்லா இருப்பமா.
ராமு ரொம்ப நல்லவன், நீ நல்லா இருப்ப. ராமு, ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாப்பா.
ம் ஆ கண்டிப்பாம்மா.
ஆ, ராமு, கதிர் பாவம்பா. காலையில வாசப்படியில உக்காந்தவன் இப்ப வரைக்கும் அப்படியே உட்கார்ந்திருக்கான். தண்ணி கூட குடிக்கல. அவனை பார்க்கவே பாவமா இருக்குப்பா. அதுக்காக தான் நான் வந்தேன். மனசுல எதையும் வச்சிக்காம நீ வந்து பேசுப்பா. நீ பேசுனா அவன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ஆமா ராமு தம்பி, என்னதான் இருந்தாலும் கதிரை நீ விடக்கூடாதுப்பா.
ஆமா ராமு, அம்மா போனது மட்டும் அவனுக்கு வருத்தம் இல்ல, தேவி போனதும் ஒரு காரணம். நீதான் ஏதாவது பண்ணணும், இல்ல கதிர் வாழ்க்கையே வீணா போயிடும். பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல, அதான் மனசு கேட்காம வந்தேன்.
என்ன விதியோ போங்க, நல்லா இருந்த புள்ள எங்கேயோ என்னமோ நடந்தது, இங்கே வந்து நிக்குது.
நீயா வந்த மாதிரி வந்து பேசுப்பா, இப்படியே விட்டா நல்லதில்ல. நான் வரேன்.
ம்
அம்மாடி, உன் பேர் என்ன?
மலர், மலர்விழி ஆண்டி.
சரியாதான் பேர் வச்சிருக்காங்க. நான் வரேன்டா.
ம்.
ம், வாங்க.
அம்மா, நான் வரேம்மா. ராமு, தள்ளி போட வேண்டாம், உடனே வந்து கதிரை பாரு.
ம் சரிம்மா சரி.
என்ன? சரி, வரட்ட.
ம்
கதிர் நல்ல மனசுக்கு இப்படி ஆயிருக்க கூடாது.
கதிர் மாமாவை விட்டுட்டு ராஜேஸ்வரி அத்தை போறதுக்கு நாமளும் ஒரு காரணம். நீங்க கதிர் மாமா கூட பேசுங்க. ஈகோ பார்க்காம பேசி அவர் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஏய், அவன்கிட்ட அவன்கிட்ட நான் எதுக்கு ஈகோ பார்க்கணும்? என்ன, அவன் ரொம்ப பிடிவாதக்காரன், இன்னும் என் மேல கோவமா தான் இருப்பான். அதுக்காக நான் இப்படியே விட்டுருவேனா? நான் போறேன், நான் போய் அவனை பார்த்து பேசிட்டு வரேன்.
ம்.
உங்களுக்கு யாரை பார்க்கணும் சார்?
உன்னை தான் பார்க்கணும்.
என்ன விஷயம்?
கதிர், நான் எனக்காக எதுவும் பண்ணலடா. நீயும் தேவியும் நல்லா.
ஹலோ, இங்க பாருங்க, உங்களுடைய சுய விளக்கம்லாம் எனக்கு தேவையில்லை. நீங்க என்ன விஷயமா வந்தீங்களோ அதை அப்படி நின்று பேசிட்டு உடனே கிளம்புங்க.
சரி, நான் மேனேஜர் ராமா வந்திருக்கேன். Director சார், நீங்க பழைய கதிரா மாறணும், படம் பண்ணணும், எல்லாத்தையும் மறந்து கதிர் சார் ஒரு டைரக்டரா ஜெயிக்கணும்.
உங்க அக்கறைக்கு ரொம்ப thanks. நீங்க போலாம்.
மச்சான் நில்லுடா. இந்த பாரு, இந்த சூழ்நிலையிலிருந்து நீ வெளில வரணும். இப்படி இருந்தா தப்பு மச்சான். எல்லாத்தையும் மறந்துட்டு கிரியேட்டரா நீ நில்லு மச்சான். டேய், நீ கிராமத்தை விட்டு Chennai க்கு வந்தது இப்படி இருக்கிறதுக்கு இல்லடா. டேய், நீ வேற மச்சான், நீ வேற. நீ இப்படி இருக்க கூடாது.
நான் அப்படியே தான் சார் இருக்கேன். நீங்க தான் மாறிட்டீங்க. உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா நீ ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணுக்காக.
ஏய்
வேண்டாம், நான் எதுவும் பேச விரும்பல. போயிடு போயிடு போயிடு.
மச்சான், நான் தப்பு பண்ணதா நீ நம்புனா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிடு. இல்ல கோபத்துல நாலு அடி வேணா அடி நான் வாங்கிக்கிறேன். டேய், உன் செருப்ப கழட்டி கூட என்ன அடிடா. ஆனா தயவு செஞ்சு இப்படி வேண்டாம் வெறுப்பாலாம் பேசாதடா. ஓ ஓ காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறடா, நான் மன்னிச்சிடுறேன்.
என்ன மாப்பிள?
யாரு இது? என்னவா பண்ணது பத்தாதுன்னு திரும்ப வந்திருக்காங்களா? என் கண்ணுல படாம இங்கேருந்து போக சொல்லுங்க.
மாமா, நீங்க என் மேல கோவப்படுறது நியாயம்தான். நான் இப்ப இங்க வந்தது நீங்க எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சு ஏத்துங்கன்னு கேட்கறதுக்காக இல்ல. கதிரை பத்தி
கதிர் மாப்பிள, நான் யாருக்கும் மாமா இல்லை. சொந்தம் கொண்டாடிக்கிட்டு என் வீட்டு பக்கம் வர வேண்டாம்னு சொல்லுங்க.
நான் ஒண்ணு சொந்தம் கொண்டாடுறதுக்காக இங்க வரல. நான் என்ன சொல்ல வரேன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இப்படியே விட்டா இவன் பைத்தியக்காரன் ஆயிடுவான். அவனுக்குள்ள இருக்க வலிய உங்க யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. மனசு முழுக்க வலியோட ஒரு நாள் பூரா வாசப்படியில உட்கார்ந்திருந்தா என்னடா நடக்கும்? எதுவும் நடக்காது. டேய், நீ நீ குடும்ப பிரச்சனைக்குள்ள மாட்டி காணாம போக கூடாது மச்சான். மச்சான், நீ நீ சாதிக்கணும்டா. நீ சாதிக்க பிறந்தவன். டேய், நீ சாதிக்க பிறந்தவன்டா.
டேய், என்னடா நல்லவன் மாதிரி விட்டா பேசிக்கிட்டே போற. கதிருக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நீ தாண்டா காரணம். அவன் செத்தாலும் அதுக்கு நீ தாண்டா காரணம். பொம்பளை பிள்ளைய ஏமாத்தி அவன் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு என்ன தைரியத்துல படியேறி இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. மாப்பிள, எனக்கு கொலவெறி வர்றதுக்குள்ள அவன் இங்க இருந்து போக சொல்லிடுங்க. இல்ல இன்னைக்கு இங்க ஒரு கொலை விழும்.
மாமா என்னது? விடுங்க மாமா, கையெடுங்க, விடுங்க. இங்க பாருங்க சார், தயவு செஞ்சு நீங்க வெளில போயிடுங்க.
ஏய் ஏய் மச்சான், நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா.
சொன்னா கேளுங்க, இங்க இருந்து வெளில போயிடுங்க.
மனசு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க பாத்தியா? அத முதல்ல நிறுத்து. பசியையும் வலியையும் பழகிட்டா தப்பு மச்சான், பெரிய தப்பு. வலிய தாங்கி தாங்கி என்னத்தை சாதிச்ச? என்னத்தை சாதிச்ச? மொத்தத்தை இழந்துட்டு நிக்கிறியே. இப்ப கூடவா உனக்கு புரியல?
ஏன் புரியல? நல்லா புரியுது. ஃப்ரெண்டு யாரு துரோகி யாருங்கிறது இப்பதான் எனக்கு நல்லா புரியுது.
நீ ரெட்ட வாழ்க்கை வாழ்ற மச்சான். நான் தான் சரின்னு உனக்கு தெரியும். ஆனா நீ அதை காட்டிக்க மாட்ற. ஹே, இது என்னடா மனசா இல்ல குப்பை தொட்டியா? என்ன பார்த்து சொல்லு, உன் மனசுல தேவி இல்லைன்னு சொல்லு. சொல்லுடா, அங்க தேவி இல்ல. டேய், எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு பேரு வாழ்க்கை இல்லடா. எதையுமே விட்டு கொடுக்காம இருக்கோம் பாத்தியா, அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. டேய், சிதம்பரம் சார் ரொம்ப நல்லவர்ரா.
இப்ப புரியுது மாப்பிள, யாரு அனுப்பிச்சு இவன் வந்திருக்கான்னு. டேய், இனிமே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசினா நல்லா இருக்காது. போடா வெளிய. டேய், போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போடா போடாங்கிறல்ல.
மாமா இருங்க மாமா, நான் சொல்றதை கேளுங்க மாமா.
டேய், நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேக்குறது?
மாமா மாமா.
போடா போடா, இங்க இருந்து போயிடு ஒழுங்கா.
மச்சான், டேய், நீ ஜெயிக்க போறத வேண்டாம். எல்லாத்தையுமே தூக்கி வீசிட்டு எழுந்து நில்லு, எழுந்து நில்லுடா, எழுந்து நில்லு. மச்சான், மச்சான், டேய், நான் உன் கூட இல்லடா. ஆனா என் மனசு எப்போ உன்கிட்டே தான்டா இருக்கும், எப்போ உன்கிட்டே தான் இருக்கு. எப்போ எப்போ உன்னை சுத்தி தான் மச்சான் என் மனசு இருக்கும். நான் எங்கடா போவேன்? கதிர்.
சரி விடுங்க மாப்பிள, திருட்டு பய ஏதோ உளறிட்டு போறான்.
அவனை திட்டாதீங்க மாமா, அவன் நல்லவன், சுயநலம் இல்லாதவன்.
அட என்ன மாப்பிள நீங்க நீங்க கட்டிக்க போற பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட துரோகி, வஞ்சக, நயவஞ்சகன்னு நல்லவன் சொல்றீங்க. நடிப்பு மாப்பிள, அப்படியே சிதம்பரம் சொல்லி கொடுத்த நடிப்பு. சரி அதை விடுங்க. அதுல சாப்பாடு இருக்கு, கயல் உங்களுக்காக சமைச்சு கொடுத்துருக்கா, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் திரும்பவும் ராத்திரி வந்து உங்களை பார்க்குறேன். ஆ மாப்பிள, அவன்கிட்ட சொல்லிடுங்க, இனிமே அவன் என் கண்ணில் பட்டான் அடி வாங்கிக்கிட்டு தான் போவான். சரியான ஏமாத்துக்காரன், துரோகி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.